உங்களை எவ்வளவு ஒருத்தனுக்கு கிடைக்க வேண்டிய வேலை என்னால கிடைக்காம போயிடுச்சு ஏன் இப்படி பண்ணி எங்க நியாயம் கேட்க வந்திருக்கீங்க இதுக்கு நான் என்ன பதில் சொல்ல போறது தெரியுமா ஏ அப்படித்தான பண்ணுவேன் உங்களால என்னடா பண்ண முடியும் என்ன பண்ண முடியும் என்ன பண்ணி கத்துவீங்க அப்புறம் கத்துங்க அட கத்துக்கப்பா எங்களை பார்த்தா கிண்டலா இருக்குல்ல இந்த நாடு இந்த அளவுக்கு கெட்டு பண்ணது காரணம் உங்களை மாதிரி அரசியல்வாதிங்க தான் செருப்பால் அடிப்ப ஒரு நாடு நல்லா இருக்குதுன்னா அது காரணம் பப்ளிக் ஒரு நாடு நாசமா போகுதுன்னா அது காரணம் பப்ளிக் தான் அரசியல்வாதிகளை பப்ளிக் என்ன பண்ணுவான் ஒண்ணுமே பண்ணலையா அந்த சிக்கல் உனக்கு ஒரு மேட்டர் தெரியுமா ஏய் ஒரு பொண்ணை ஒருத்தர் கல்யாணம் பண்ணி கொடுக்கும் போது என்ன நல்லா யோசிக்கிறோம் பையன் படிச்சவனா எங்க வேலை பாக்குறான் எவ்வளவு சம்பாதிக்கிறான் நல்லவனா கெட்டவனா சிகரெட் குடிப்பானா தண்ணி போடுவானா பான் பிராக் சாப்பிடுவானா இத்தனையும் விசாரிச்சு கல்யாணம் பண்ணி வைக்கிறான் ஏன் எவனாவது கிடைச்சா அவன் கையில கொடுத்து ஓட்டி விட வேண்டியதானே ஓட்ட மாட்டான் என்ன அது நம்ம பொண்ணு நமக்கு பிறந்த பொண்ணு நான் வளர்த்த பொண்ணு அந்த மாதிரி இது நம்ம மண்ணு நான் பிறந்த மண்ணு நான் வளர்ந்த மண்ணு என்னைக்காவது யோசிச்சிருக்குமா

அங்க அந்த மட்டும்தான் இருப்பா வேற யாரோ இருப்பாங்களா இவ்வளவு யோசிச்சு அனுப்புற செக்யூரிட்டியோட அவனுக்கே இவ்வளவு இருக்கு ஆனா நாம வந்து ஓட்டுக்கேடல் போட்டே இருக்க ஏன்னா யோசிக்க வேண்டியதான் தமிழ் தான் யோசிக்கவே கூடாதுன்னு என்ன இந்தியன்